இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க அஸ் பர் கோர்ட் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆர்டர்ல பாத்தீங்கன்னா எல்லா tiger reserve, sanctuary, national park வந்து பண்ணக்கூடாது.
சரி, இப்ப இந்த இந்த மாடுகளை இந்த மாடுகளை நாங்க
இதுக்கு நம்ம சொல்யூஷன் பார்ப்போம் சார். நான் சொல்யூஷன் வந்து பார்க்க முடியும்னு சொல்லவே கிடையாது
naamtamilarkatchi ஒருங்கிணைப்பாளர் seeman தலைமையில் இன்று நடைபெற இருந்த மாடு மேய்க்கும் போராட்டத்தை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
சார். உங்களுடைய ஸ்பீச் வந்து நிறைய விஷயம் நான் கேட்டிருக்கேன், உங்களுக்கு நிறைய அட்மையர் ஆயிருக்கேன் நான். எவ்வளவு விஷயங்கள் வந்து இயற்கை பத்தி பேசுறீங்க. இயற்கை வந்து பின்னாடி வர எது சந்ததிக்கு வந்து இயற்கை தான் முக்கியம். அதை பாதுகாக்கிறத வனத்துறை வந்து இவ்வளவு பேர் போட்டுட்டு மினிமம் ஸ்ட்ரென்த்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நைன்டீன் பர்சன்டேஜ் இருந்து அடுத்து கொண்டு போறதுக்கு முயற்சி எடுக்கிறீங்க. உங்களுக்கு சார் நல்லாவே தெரியும் கரெக்டா. இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க அஸ் பர் கோர்ட் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆர்டர்ல பாத்தீங்கன்னா எல்லா tiger reserve, sanctuary, national park வந்து பண்ணக்கூடாது.
சரி, இப்ப இந்த இந்த மாடுகளை இந்த மாடுகளை நாங்க
இதுக்கு நம்ம சொல்யூஷன் பார்ப்போம் சார். நான் சொல்யூஷன் வந்து பார்க்க முடியும்னு சொல்லவே கிடையாது. அந்த ஆர்டரை என்ன சொல்றாங்கன்னா இதுக்கு தனியா வந்து ஒரு ஃபாடர் பிளான்டேஷன்ஸ் ஒரு எங்கேயும் ஏரியா வந்து நம்ம வந்து ஒரு புறம்போக்கு நிலத்துல ஒரு ஒரு ஏரியா டெவலப் பண்ணிட்டு அங்க வந்து ஃபாடர் பிளான்டேஷன் அது கொடுக்கறதுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கு பண்ணிட்டு இருக்கிறதா சார்.
அதுதான் எப்போ அதுதான் எப்போ
இது ப்ராப்பர் ரெப்ரஸன்டேஷன் கொடுங்க தான் சொல்றாங்க
அது விட்டுருங்க சார். ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட்ல அவங்க மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா
சார். ஃபாரஸ்ட்
அந்த மாதிரி
தடுக்கிறதுக்கு
ரைட்ஸ் ஆக்டை விட்டுருங்க.
மேய்க்கலாம் நீங்க
ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட்
அதை எப்படி விட, அதுதான் உங்களுக்கு
சார்.
போறீங்க அதுக்கு
ரைட்ஸ் இருக்கு, அதை விடுங்கன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
ஃபாரஸ்ட் ரைட் இதுல வராது.
ஏன் வராது?
இல்ல இல்ல ஃபாரஸ்ட் ரைட் வராது சார்.
நீங்க தப்பா சொல்றீங்க சார். திரும்ப திரும்ப சட்டம் இவங்களுக்கு பொருந்தும், ஃபேஸ்டுவல் கம்யூனிட்டிக்கு அது பொருந்தும்.
ரெண்டாயிரத்தி ஆறு இல்ல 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 அது ஒன்லி ட்ரைபிள் இல்ல சார், ட்ரைபிளுக்கு மட்டும் தான் சொன்னீங்க.
இந்தியாவுல பல மாநிலங்கள்ல கொடுக்குறாங்க. இல்ல அது அது நீங்க தப்பா சொல்றீங்க சார்.
சார் சார் ஒரு நிமிஷம் இல்லைங்க
சட்டம் சட்டம்
தான்.
சார்
சார் சார் இல்லைங்க சார் சார்
ரைட்ஸ்
ட்ரைபிள் கிடையாது.
ஒரு நிமிஷம் ப்ளீஸ் லிசன்.
அதர் டுவெல்லர்ஸுக்கும்
நீங்க பாருங்க, நீங்க ட்ரெயினர் மாதிரி ரீசனா எல்லா எல்லா ஸ்டேட்லயுமே வந்து அந்த அந்த ஒரு ஒரு நிமிஷம் இல்லைங்க. உங்க மீட்டிங் நான் அட்டன் பண்ணிருக்கேன் நான் சார். லாஸ்ட் திண்டுக்கல் நடக்கும்போது பாத்தீங்கன்னா வந்து அந்த ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் மினிமம் வந்து மூணு தலைமுறை வந்து இருக்கிறவங்களுக்கு உரிமை கொடுக்கணும். போறீங்க, அதுதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
இருங்க சொல்லுங்க.
கொடுக்கணுன்றதுக்காக வந்து ஒரு இனிஷியலா வந்து ஒரு வடக்கு ஒரு குழு வந்து அமைச்சிட்டு அது மூலமா வந்து வன உரிமை குழு இவங்க ரெப்ரஸன்டேஷன் கொடுக்கணும். அவங்க ப்ரூஃபை கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த சப்டிவிஷன் கமிட்டிக்கு வந்து வரும்.
இல்ல அதெல்லாம் அனுப்பியிருக்கேன் சார், கிளைம் அனுப்பியிருக்கிறோம்.
வரட்டும் சார், வரட்டும். எங்க எங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அடுத்த சப்டிவிஷன் கமிட்டிக்கு தான் வரும்.
உங்களுக்கு நேரம் வரட்டுமே, எல்லைக்கு உட்பட்ட பேர் வந்தா தானே சொல்ல முடியும்.
இதுவரை வரல. எல்லா வில்லேஜ்லயுமே வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க சார். உங்களுக்கு வந்து சார் நாங்களும் விவசாய குடும்பம் சேர்ந்தவங்க தான், புரியுதா? உங்களுக்கு தேவையான முயற்சிகள் வந்து நான் கொடுக்குன்ற கடை நாங்க கஷ்டப்படுறோம்.
எல்லாருமே தானே.
பட் அதுக்கு ப்ராப்பரா வந்து ஆர்டர் வரணும். ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜா கொடுங்க சார்.
சரி, இப்ப அதை விடுங்க. இப்ப நாங்க இந்த மாடை எங்க
இப்ப நாங்க வந்து மாட்டுக்கு தீனி தான் போடுறோம், கரெக்டா அழிக்கல.
இல்ல இல்ல அப்படி
அப்படி கிடையாது. எப்படி சொல்ல முடியும்? நீ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மாடு போகும்போதுல சார் உங்களுக்கு தெரியும் சார், நீங்க எவ்வளவு
நாங்க உயிர் உயிருக்கு ஆதாரம் கொடுக்க போறோம்.
என்ன செய்யும்?
டிராம்பிளிங் எவ்வளவு சாயில் எரோஷன் இருக்கிறதே சார். லாஸ்ட் மூணு மாசம் இங்க மழையே இல்ல சார். நீங்க உள்ள பாத்தீங்கன்னா வந்து அவ்வளவு ஃபாரஸ்ட் ஃபயர் வந்து லக்கில இருந்து கொஞ்சம் அப்போ மழை பெஞ்சா ஃபாரஸ்ட் ஃபயர் தடுக்கப்படும்
அது மாடு மேய்ஞ்சா தாங்க அந்த தீ பரவுறதை தடுக்க முடியும் உங்களால.
சார். தீ பரவ தடுக்க அங்க இயற்கை உயிரினங்கள் நிறைய வாழுது. அந்த புல் பூச்சி வர்றதுக்கு வந்து கொஞ்சம் டைம் அது இடிச்சுட்டு போயிட்டு டைம் ஆகாதான் செய்யாது சாருக்கு.
காட்டு மாடுல நிறைய இருக்கு, இல்லாம இல்ல.
கண்டிப்பா தெரியும். மத்த சார் நீங்க ஜஸ்ட் யோசிங்க. நீங்க நான் இவங்களை தடுக்க கூடாது கொடுக்க கூடாது எந்த முயற்சியும் கிடையாது சார்.
ஆமா சாருக்கு இருக்காது. அதுக்கான இதை என்ன வாங்கிட்டு ஆமா எவ்வளவு பண்ணிட்டு
இதுக்கு இந்த ஏரியாவை நம்ம டெவலப் பண்ணுவோம் சார். ஃபாடர் பிளான்டேஷன்ஸ்க்கு வந்து
எங்க மாடு அதுல என்ன சொல்லும்? காட்டு மாடுகள் வாழ்ற வசிக்கிற பகுதிக்கும் நம்ம மாடுகள் அந்த ஓரத்துல மேய்ஞ்சிட்டு திரும்புறதுக்கும்.
இல்ல அதுக்கு அதோட லிமிட் ஆகுதானே சார். சார் அதனுடைய சாப்பாடுக்கே இல்லாம இல்ல இல்ல அது சாப்பாட்டுக்கே இடம் இல்லாம போது நம்ம வந்து உள்ள ஏத்த முடியாது இல்லையா? நான் அது சொல்றோம்.
சார் நம்ம டொமஸ்டிக் இருந்து large population of animals sir தெரியும் ரைட்டா. ஒரு பர்டிகுலர் ஏரியால வந்து அதிகமான மாடு போகும்போது அது இன்டென்சிட்டி வந்து கேரி கெப்பாசிட்டி அதிகமா போகுது. போகும்போது வந்து நீங்க உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு விஷயம் ஒரு டிஜிட்டல் ஒரு நூறு மாடு ஆயிரம் மாடு போறதுக்கும் நார்மலா ரீஜன் டைம் ஆகதான் செய்யும் சார்.
சரி, அங்க இருக்கிற காட்டு மாடுகளுக்கு நீங்க கவலைப்படுறீங்க. சரி, இந்த மாட்டுக்கு என்ன செய்யணும்?
கண்டிப்பா சார். சார் இந்த மாடுக்கு வந்து வெட்டினரி மூலமாகவும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அக்ரிகல்ச்சர் மூலமாக லேண்ட் டெவலப் பண்ணிட்டு அந்த ஜியோ சார் பார்த்து எனக்கு அது கொஞ்சம் ஜட்மெண்ட். நீங்க அது இது பாத்தீங்கன்னா வந்து இது எப்படி ஆல்டர்னேட் ரூட் நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு we have the proposal. அது கோர்ட் ஆர்டர் வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க. அதை நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம் சார்.
சார், அது வரைக்கும் டைம் இருக்குல்ல சார்.
இருக்கிற சார் பாருங்க சார், அதுக்கு வாங்க ரெப்ரசென்ட் பண்ணி வாங்கன்னு சொல்றேன் நான் சார்.
அது வரைக்கும் இந்த மாட்டினுடைய வாயிலாஜிகள் என்ன சார் பண்ணும்?
அதுக்கு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect news ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.